ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய பிளெயின் கேக்கு, டீ கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கேக்கு தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம அவனில் தான் கேக் செய்ய போகிறோம். அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் மைதா மாவு ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். இதை ஜலிச்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை உடச்சி ஊற்றினா நல்லா சாஃப்டாக இருக்கும் கேக்கு. நான் 3 முட்டை உடச்சி ஊற்றிட்டு இதை பீட்டரில் அடிச்சுக்கலாம். அடித்தாச்சு. இப்போது 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் ஆயில் எடுத்துக்கிறேன். இப்போ 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்தோம் இல்லையா, அதே 1/2 கப் அளவுக்கு ஆயில் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கிளறிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது முட்டை போட்டதுனால ஸ்மெல், எக்கு ஸ்மெல் வராமல் இருக்கணுன்றதுக்காக வெனிலா எசன்ஸு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஒரு 1/2 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கணும். நம்ம எந்த கப் அளவில் சுகர் எடுத்தோமோ, மைதா மாவு எடுத்தோமோ அதே கப் அளவு தான் எல்லாமே மெஷர் பண்ணிக்கணும். அதே கப்பில் தான் 1/2 கப் அளவு மில்க் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்தோன்னா மீதி இருக்கிற எல்லாமே 1/2 கப் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட்டை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கேக்கை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை மாதிரி லைன்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஹேர் பபுள்ஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம போடுறது. இப்போது 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவனில் வைக்கிறோம். ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். 30 மினிட்ஸ் கழிஞ்சிருச்சு. இப்போது நல்லா பேக் ஆகியும் வந்திருக்கு கேக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிடலாம். அந்த சுற்றியும் வந்து நைஃப்பில் கீறிடலாம், ஒட்டாமல் வரும் அப்போ தான். இப்போது அந்த பட்டர் ஷீட்டை வெளில எடுத்துடலாம். வெளியில் எடுத்துகிட்டு நமக்கேற்ற சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளெயின் ப்ளம் கேக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். சூப்பராக கேக் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.